Powaco five G. Best design, best A I. Think Techno, think Poorvika.
கடந்த மூன்று நாட்களாக இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நடக்கிற இந்த மோதலானது மிகப்பெரிய அளவுக்கான ஒரு பின்னடைவு இஸ்ரேல் தற்பொழுது சந்தித்து கொண்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இஸ்ரேல் தரப்பிலிருந்து பார்த்தீங்கன்னா நாற்பதுக்கும் மேற்பட்ட உயிரிழப்புகள் அப்படின்றது நடைபெற்று கொண்டிருக்கு. கடந்த கால வரலாற்றோடு ஒப்பிடும்பொழுது பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுக்கு இது மிகப்பெரிய அளவிலான ஒரு பின்னடைவாக இருக்கு. உலக அளவில் நாங்கள் தான் மிகப்பெரிய ஒரு இராணுவம், நாங்கள் தான் மிகப்பெரிய அளவிலான ஒரு உளவுத்துறை வைச்சிருக்கோம் அப்படின்னு சொன்ன இஸ்ரேலுக்கு ஈரானினுடைய இந்த தாக்குதல் சற்றும் எதிர்பாராத ஒரு விஷயமாகத்தான் இருக்கு. இது மட்டுமில்லாம பெஞ்சமின் நெத்தன்யாகு தன்னுடைய அரசியல் சுயலாபத்துக்காக தன்னுடைய நாட்டு மக்களையே பலி கொடுத்திருக்காரா அப்படின்ற ஒரு முக்கியமான ஒரு தகவல் வந்து தற்பொழுது வந்து கொண்டிருக்கு. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான இந்த மோதல்ல எந்த மாதிரியான அப்டேட்டுகள் வந்திருக்கு அப்படின்றத இந்த காணொலியை நம்ம தெளிவா பார்க்கலாம்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
கடந்த பதினைந்தாம் தேதி காலையில ஈரான் தன்னுடைய முதல் தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இந்த முதல் தாக்குதல் பார்த்தீங்கன்னா இஸ்ரேலினுடைய தம்ரா அப்படின்ற இந்த நகரத்துல நடந்திருக்கு. இந்த தாக்குதல்ல ஒரு பெண் உட்பட நான்கு பேர் உயிரிழந்திருக்காங்க. இதன் பிறகு பதினைந்தாம் தேதி மதியம் அந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா இரண்டாவது தாக்குதல் வந்து ஈரான் வந்து நடத்துறாங்க. இந்த தாக்குதல் பார்த்தீங்கன்னா குறிப்பாக ட்ரோன்கள் மற்றும் மிசைல்களை பயன்படுத்தி ஈரான் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு நெருக்கடியை வந்து இஸ்ரேலுக்கு கொடுத்திருக்காங்க. இந்த ஒரு தாக்குதல் பார்த்தீங்கன்னா இஸ்ரேலினுடைய கடலோர நகரங்கள்ல இருக்கக்கூடிய பேட்யாம் மற்றும் ரிஹோட் அப்படின்ற இந்த பகுதிகளில் நடந்திருக்கு. இந்த தாக்குதல்ல கிட்டத்தட்ட மூன்று பேர் வந்து பலியாயிருக்காங்க, இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைஞ்சிருக்காங்க, கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து பேருக்கு மேல வந்து காணாமலே போயிருக்காங்க இந்த தாக்குதல் மூலமாக. தொடர்ச்சியாக இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான அந்த தாக்குதலானது மத்தியத்துக்கு மேல இன்னும் ஒரு படிக்கு மேல உக்கிரமடையுது. ஜூன் பதினைந்தாம் தேதி மாலைக்கு பிறகு பாத்தீங்கன்னா இஸ்ரேல் வந்து மறுபடியும் ஒரு பதிலடி தாக்குதலை வந்து ஈரானினுடைய தலைநகரமான தெஹ்ரானை நோக்கி அட்டாக் பண்றாங்க. இந்த ஒரு தாக்குதலை பார்த்தீங்கன்னா ஈரானினுடைய இஸ்லாமிக் ரெவல்யூஷன் கார்ட் காப்ஸினுடைய முக்கியமான ராணுவ தளங்கள் அப்படின்றது வந்து மிகப்பெரிய அளவுக்கு சேதாரமும் ஆயிருக்கு. ஏற்கனவே கடந்த வெள்ளிக்கிழமை நடத்தின அந்த தாக்குதல்ல வந்து முதல் கட்டமாகவே ஈரானினுடைய அந்த முக்கியமான ராணுவ தலைவர்கள் பலரும் வந்து உயிரிழந்திருக்காங்க. மறுபடியும் அதே ஒரு இலக்கை நோக்கி வந்து இஸ்ரேல் மறுபடியும் இரண்டாவது கட்ட தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இஸ்ரேலினுடைய இந்த பதிலடிக்கு பிறகு உடனடியாக ஈரான் தரப்பிலிருந்து மற்றொரு தாக்குதலும் வந்து நடத்தியிருக்காங்க. ஆனா இந்த தாக்குதல் அப்படின்றது பாத்தீங்கன்னா இஸ்ரேலினுடைய விஞ்ஞானிகளை நோக்கி ஒரு தாக்குதலாக இருந்திருக்கு. ஏன்னா ஏன்னா இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் கடந்த தாக்குதல்ல வந்து அணு விஞ்ஞானிகளை நோக்கி நடத்திய அந்த தாக்குதல்ல வந்து ஈரானுக்கு மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு இல்லையா? அதற்கு வந்து பதிலடி கொடுக்கும் விதமாக ஈரான் தொடர்ச்சியாக இஸ்ரேலினுடைய அந்த விஞ்ஞானிகளை நோக்கியான அந்த தாக்குதல் அப்படின்றது வந்து ரொம்பவே உக்கிரமாக நடைபெற்று கொண்டிருக்கு. இதுல நேற்று மாலை பாத்தீங்கன்னா இஸ்ரேலினுடைய ரிஹோட் அப்படின்ற அந்த நகரத்துல வந்து மீண்டும் ஒரு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இதுல வந்து விஞ்ஞானிகளினுடைய அந்த கட்டடமானது பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கான சேதாரமாயிருக்கு. இஸ்ரேலினுடைய மிக முக்கியமான கோப்புகளும் பாத்தீங்கன்னா இந்த தாக்குதலின் மூலமாக மிகப்பெரிய அளவுக்கான சேதாரம் அடைஞ்சிருக்கு. இதன் பிறகு ஜூன் பதினாறாம் தேதியான இன்று காலையில வந்து ஈரான் மீண்டும் ஒரு தாக்குதலை வந்து இஸ்ரேலை நோக்கி நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதலானது பாத்தீங்கன்னா இஸ்ரேலினுடைய முக்கிய நகரங்களான டெல் அவிவிலையும் மற்றும் ஹைஃபா அப்படின்ற இந்த நகரத்திலையும் வந்து தாக்கியிருக்காங்க. இந்த தாக்குதல்ல வந்து தற்பொழுது வரைக்குமே ஐந்து பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க, நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைஞ்சிருக்காங்க. ஸோ பதினாறாம் தேதி காலை வரையிலான இந்த நிலவரத்தின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இஸ்ரேல் தரப்புல கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட உயிரிழப்புகள் அப்படின்றது வந்து நடந்திருக்கு. ஆனால் ஈரான் தரப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அங்க நானூறுக்கும் மேற்பட்டவர்கள் இறந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு செய்தி தான் வருது. ஏன்னா ஈரானினுடைய அரசு தரப்பிலிருந்து தற்பொழுது வரைக்கும் ஒரு அபிஷியலான தகவல்கள் அப்படின்றது கிடைக்கல. அதே போல ஈரான் தரப்புலையுமே வந்து இந்த ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் இறந்திருக்காங்கன்ற தகவலும் கூட இன்னும் அபிஷியலாக வந்து அவங்க வெளியில விடலை. ஏன்னா இஸ்ரேல் தரப்புல இருந்து இப்படி ஒரு தாக்குதல் நடந்திருக்கு அப்படின்றது வந்து அந்த நாட்டு மக்களுக்கு தெரிய வந்தது அப்படின்னா பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய அந்த பதவிக்கே மிகப்பெரிய அளவிற்கான ஒரு ஆபத்து வரும் அப்படின்றது தான் அங்கிருந்து வரக்கூடிய ஒரு முக்கியமான செய்தியா இருக்கு. இதுல மற்றொரு முக்கியமான விஷயம் நம்ம பார்க்கும் பொழுது இந்த ஈரானுக்கு எதிராக இஸ்ரேல் நடத்திய இந்த தாக்குதலுக்கு முன்னாடி வரைக்கும் இஸ்ரேலினுடைய அந்த அரசியலானது பார்த்தீங்கன்னா பெஞ்சமின் நெத்தன்யாகுக்கு எதிராக மிகப்பெரிய அளவுக்கான ஒரு போராட்டம் அப்படின்றது அந்த இடத்துல நடைபெற்று கொண்டிருக்கு. குறிப்பா இஸ்ரேல் பாலஸ்தீன் போரை வந்து எப்படியாவது முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்ற அடிப்படையில வந்து இஸ்ரேலினுடைய மாணவர்களா இருக்கட்டும் அல்லது போராட்ட குழுவினரா இருக்கட்டும், இவர்கள் வாரத்துக்கு ஒரு தடவை பார்த்தீங்கன்னா ஆன்டி வார் அப்படின்ற ஒரு நோக்கத்தை மையமாக கொண்டு மிகப்பெரிய அளவுக்கான போராட்டங்கள் வந்து நடைபெற்று கொண்டிருக்கு. ஆனால் தற்பொழுது இஸ்ரேல் வந்து ஈரானுக்கு எதிராக நடத்திய இந்த தாக்குதலுக்கு பிறகு ஈரான் பதிலடி தாக்குதல் கொடுத்தாங்க இல்லையா, இந்த தாக்குதல்ல இந்த உயிரிழப்பை ஒரு மையமாக வச்சு இஸ்ரேல்ல வந்து மிகப்பெரிய அளவுக்கான ஒரு அவசர நிலையை வந்து பெஞ்சமின் நெத்தன்யாகு கொண்டு வந்தாரு. இந்த ஒரு அவசர நிலைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இஸ்ரேல்ல வந்து பெஞ்சமின் நெத்தன்யாகுக்கு எதிராக நடந்த அந்த போராட்டம் அப்படின்றது மிகப்பெரிய அளவுக்கான ஒடுக்குமுறைகள்ல வந்து நடந்திருக்கு அப்படின்றது தான் அங்க இருக்கக்கூடிய செய்திகளை நம்மளால பார்க்க முடியுது. அப்ப இந்த இடத்துல ஒரு முக்கியமான கேள்வி என்னன்னா, தன்னுடைய பதவிக்காக சொந்த நாட்டு மக்களையே பலி கொடுத்தாரா பெஞ்சமின் நெத்தன்யாகு அப்படின்றது தான் இங்க முக்கியமான கேள்வியா இருக்கு. ஏன்னா ஏற்கனவே அக்டோபர் ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல ஹமாஸ் நடத்திய மிகப்பெரிய ஒரு தாக்குதலானது பாத்தீங்கன்னா இஸ்ரேலினுடைய உளவுத்துறையான மொசாடுக்கு தெரியும். இருப்பினும் இதை அனுமதிச்சு இதன் மூலமாக ஒரு இனப்படுகொலையை அரங்கேற்றுவதற்காக இஸ்ரேல் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை அனுமதிச்சாங்கன்றது அன்றைய ஒரு குற்றச்சாட்டாக இருந்தது. அப்போ பெஞ்சமின் நெத்தன்யாகுக்கு எதிரான இந்த போராட்டங்களை தடுக்கிறதுக்காக ஈரான் நடத்திய இந்த தாக்குதல்ல சில தவறுகள் அப்படின்றத வேணும்னே செஞ்சாங்களா அப்படின்றது தான் இங்க கேள்வியா இருக்கு. இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் அவர்கள் சொல்றது வான்வெளியாக வரக்கூடிய தாக்குதல்ல வந்து அயன் டோம் மூலமாக மிகப்பெரிய அளவுக்கு எங்களால் தடுக்க முடியும் அப்படின்னு சொன்ன இஸ்ரேல் எப்படி இந்த தாக்குதல் அப்படின்றது வந்து தோல்வி அடைஞ்சது அப்படின்ற ஒரு முக்கியமான கேள்வியும் இந்த இடத்துல எழுது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேர தாக்குதல்ல இஸ்ரேல்ல அமெரிக்காவினுடைய தூதரகத்தினுடைய ஒரு பகுதி அப்படின்றது மிகப்பெரிய அளவுக்கான சேதம் அப்படின்றது நடந்திருக்கு. ஆனால் பெரிய அளவுக்கான ஒரு சேதாரம் அப்படின்றதோ அல்லது உயிரிழப்பு அப்படின்றதோ நடக்கல அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் தரப்புல இருந்து சொல்றாங்க.
அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேலினுடைய இந்த நடவடிக்கையை வந்து அவங்க ஒரு பக்கம் ஆதரிக்கிறாங்க. ஆனால் மற்றொரு முக்கியமான எச்சரிக்கையும் வந்து இஸ்ரேலுக்கு வந்து அமெரிக்கா கொடுத்திருக்காங்க. என்னன்னா, இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் ஈரானினுடைய உச்சபட்ச தலைவரான கொமேனியை எப்படியாவது வந்து கொலை செய்யணும் அப்படின்ற ஒரு திட்டமும் இருக்கு. அந்த அடிப்படையில வந்து ஈரான் வந்து மிக முக்கியமான முன்னெச்சரிக்கையோட இருக்காங்க. ஒருவேளை கொமேனி கொல்லப்பட்டால் அதனுடைய விளைவுகள் என்ன அப்படின்றது வந்து அமெரிக்காவுக்கு நல்லாவே தெரியும். அந்த அடிப்படையில தான் இஸ்ரேலுக்கு வந்து ஒரு எச்சரிக்கையாகவும் கொடுத்திருக்காங்க, கொமேனியை தாக்குதல் நடத்தக்கூடிய அந்த திட்டத்தை வந்து நீங்க கைவிடணும் அப்படின்ட்டு. இதை தாண்டி அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஒரு விஷயம் சமீபத்தில் என்ன சொல்லியிருக்காருன்னா, எப்படி இந்தியா பாகிஸ்தான் போரை வந்து பேச்சுவார்த்தையின் மூலமாக நாங்க தீர்வு கண்டோமோ அதே மாதிரி இந்த இஸ்ரேல் ஈரான் போரையும் நாங்க முடிவுக்கு கொண்டு வருவோம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து குறிப்பிட்டிருக்காரு. ஏற்கனவே உக்ரைன் ரஷ்யா போரை வந்து ஆட்சிக்கு வந்த உடனேயே நான் வந்து நிறுத்துவேன் அப்படின்னு சொன்ன ட்ரம்ப் அவர்கள் இப்போ இந்த விஷயத்தையும் வந்து குறிப்பிட்டிருக்காரு. ஆனால் இது எந்த அளவுக்கு நடக்கும் அப்படின்றது வந்து வரும் காலங்களில் தான் தெரிய வரும். இறுதியாக கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல ஈரானும் இஸ்ரேலும் நடத்திய இந்த தாக்குதல்ல பயன்படுத்திய மிக முக்கியமான சில ஆயுதங்களை நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. முதல்ல ஈரான் தரப்புல இருந்து நம்ம பார்க்கும் பொழுது கைட் பிளாஸ்டிக் மிசைல்ஸ் அப்படின்றது தான் இந்த ஒரு இருபத்தி நான்கு மணி நேரத்திலையும் அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. இதுல அவங்க பயன்படுத்திய ஆயுதங்களினுடைய பெயர்கள் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஹச் குவாம் அப்படின்ற ஒரு ஆயுதத்தை பயன்படுத்தியிருக்காங்க. இந்த ஆயுதம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா இஸ்ரேலினுடைய அந்த அயன் டோமையும் தாண்டி தாக்குதல் நடத்தக்கூடிய ஒரு மிசைலாகவும் இருக்கு. ஸோ வான்வெளியில வந்து அவங்க தாக்குதல் நடத்தினாலும் அது நேராக இஸ்ரேலினுடைய முக்கியமான பகுதிகளில் தாக்கக்கூடிய ஒரு இலக்காகவும் இந்த ஒரு மிசைல்ன்றது இருக்கு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கைபர் நான்கு அப்படின்ற ஒரு மிசைலை வந்து அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. இந்த மிசைலானது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரண்டாயிரம் கிலோமீட்டரை தாண்டி தாக்கக்கூடிய ஒரு மிசைலாகவும் இருக்கு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கிலோ எடையுள்ள ஒரு மிசைலாகவும் இது இருக்கு. அடுத்தபடியாக பார்க்கும்போது எமட் குவார் அப்புறம் சபேட் த்ரீ அப்படின்ற இந்த மிசைல்ஸையும் வந்து அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. அடுத்ததாக ட்ரோனை நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஷாஹெப் ஒன் தேர்ட்டி ஒன் அப்புறம் one thirty six one thirty six B அப்படின்ற இந்த மூன்று ட்ரோன்களை பயன்படுத்தியிருக்காங்க. இந்த ட்ரோன்கள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது கிலோ எடையுள்ள ஒரு ட்ரோனாகவும் இருக்கு. குறைந்த விலையில அதிக சேதாரத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ட்ரோனாகவும் ஈரான் வந்து இதை பயன்படுத்துறாங்க. எப்படி உக்ரைன் ரஷ்யா போர்ல வந்து வெறும் ஐநூறு டாலர்களை மட்டுமே பயன்படுத்தி ஒரு ட்ரோனை வந்து உக்ரைன் வந்து ரஷ்யாவுக்கு எதிராக பயன்படுத்தினாங்களோ அதே போல ஒரு குறைந்த விலையிலான ஒரு ட்ரோனாகவும் இது ஈரான் தரப்புல இருக்கு. அடுத்ததாக குவாட்ஸ் மொஹஞ்சார் அப்படின்ற பத்தாவது தலைமுறை கொண்ட ஒரு ட்ரோன்களை பயன்படுத்தியிருக்காங்க. இந்த ட்ரோன் அப்படின்றது பாத்தீங்கன்னா இரண்டாயிரம் கிலோமீட்டரை தாண்டி தாக்கக்கூடிய ஒரு ட்ரோனாகவும் இருக்கு. இதோட எடை அப்படின்றது கிட்டத்தட்ட முந்நூறு கிலோ எடை உள்ளதாக இருக்கு. இந்த ட்ரோன் ஆனது பாத்தீங்கன்னா நீண்ட தூரம் தாக்கக்கூடிய ஒரு கருவியாக ஈரான் வந்து இதை பயன்படுத்துறாங்க. இறுதியாக பாத்தீங்கன்னா ஈரான் பயன்படுத்திய ஒரு முக்கியமான மிசைல் அப்படின்றது வந்து பெஹாவ் அண்ட் கேஹெச் பிப்டி ஃபைவ் அப்படின்ற ஒரு விமானத்தின் மூலமாக செயல்படுத்தக்கூடிய ஒரு மிசைலையும் வந்து பயன்படுத்திருக்காங்க. இதுவே இஸ்ரேல் தரப்புல இருந்து பாத்தீங்கன்னா அவங்க அதிக அளவுக்கான விமானங்களை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. குறிப்பா எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஐ அப்படின்ற விமானமும் எஃப் சிக்ஸ்டீன் அப்படின்ற விமானம், எஃப் சிக்ஸ்டீன் அப்படின்றது அமெரிக்காவிலிருந்து கொடுக்கப்படக்கூடிய ஒரு விமானமானது. இது வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே பாகிஸ்தானுக்கும் வந்து அவங்க கொடுத்திருக்காங்க. அப்போ இந்த இடத்துல வந்து இஸ்ரேலுக்கும் வந்து அமெரிக்கா இந்த ஒரு விமானத்தையும் வந்து கொடுத்திருக்காங்க. அடுத்ததாக Rampage air to air face மிசைலையும் வந்து கொடுத்திருக்காங்க. இந்த மிசைலானது பாத்தீங்கன்னா ஈரான்ல இருந்து வரக்கூடிய ட்ரோன்களா இருக்கட்டும் மிசைல்களா இருக்கட்டும் நடுவானிலேயே வந்து தகர்க்கக்கூடிய ஒரு மிசைலாகவும் இருக்கு. இறுதியாக இஸ்ரேல் பயன்படுத்திய ஒரு மிசைலானது பாத்தீங்கன்னா எஸ் த்ரீ ஹண்ட்ரட் அப்படின்ற மிசைல். ஸோ இதுதான் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நடந்த ஒரு தாக்குதல்ல இவர்கள் இருவருமே பயன்படுத்திய ஒரு ஆயுதமாகவும் இருக்கு. அப்போ கடந்த இருபத்தி நான்கு மணி நேர அப்டேட்டுகளை வச்சு நம்ம பார்க்கும் பொழுது இரு தரப்புலையுமே மிகப்பெரிய அளவுக்கான ஒரு மோதல் அப்படின்றது வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி தான் போய்கொண்டிருக்கு. உலக அளவில் ஐநா மன்றமா இருக்கட்டும் அல்லது இது இன்னைக்கு நடக்கக்கூடிய ஜி செவன் மாநாட்டிலையுமா இருக்கட்டும் இந்த ஒரு மோதல் குறித்தான மிக முக்கியமான ஒரு பேச்சுவார்த்தை அப்படின்றது அந்த இடத்துல நடக்க இருக்கு. ஆனால் இந்த போரை பொறுத்த வரைக்கும் ஈரான் தன்னுடைய முழு பலத்தையும் பயன்படுத்துறதுக்கு தயாராக ஒரு பக்கம் இருக்கிறாங்க. ஈரானினுடைய இந்த தாக்குதல், பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய இந்த நிலைப்பாடு குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் Minnambalam. நான் விஷால் பொலிவர். நன்றி, வணக்கம்.
Powaco five G, best design, best A I. Think Techno, think Poorvika.
Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.